இல்லை, இந்தியாவுடைய மிகப்பெரிய சாதனைங்கிறது வந்து அது பிரிக்ஸ்லேயும் இருக்குது, ஜி டுவெண்ட்டிலையும் இருக்குது, ஜி செவன்லேயும் இருக்குது, நேட்டோவில் மட்டும்தான் இல்லை, எஸ்சிஓவில் சம்மிட்டில் பேசுகிறாங்க. ஸோ அதுதான் மிகப்பெரிய சாதனை. ஸோ உலக அளவில் எல்லாருமே இந்தியாவை போற்றி பார்க்குறது. இப்போ நாம் ஒரு திடீர்னு ஒரு ஊருக்கு போன உடனே ஒரு மிகப்பெரிய பில்டிங்கை பார்த்தா அப்படின்னு ஒரு ஆச்சரியப்படுகின்றத தொடர்ந்து செய்யக்கூடிய வகையில் india இருக்குங்கிறது தான் அதில் ஒரு பெரிய விஷயம். ஜனநாயகம் இருக்குது. தீவிரவாதத்தை ஊக்குவிப்பது, அதை அதில் ஒரு இரட்டை நிலை வைத்து கொண்டிருப்பது, அதாவது இந்த பக்கம் வந்து பேட்டரி வாங்கி கொடுத்தான்னு சொல்லி அவனை காப்பாற்றிட்டு அதுக்கப்புறம் போய் அவனை கட்டிப்பிடிக்கிறது. அவர் அவர் பேட்டரி வாங்கி கொடுத்தவராகவே இருக்கட்டும். china வந்து நாம் நம்பக்கூடிய ஒரு தேசம்னு நான் சொல்ல மாட்டேன். சீனாவை நம்புறதை விட முட்டாள்தனம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அது முதல்ல நம்ம மனசில் எடுத்துப்போம். ஆனால் எதுக்கெடுத்தாலும் ஒரு போருக்கு நான் தான் போனேன், அந்த போர் நடந்ததுக்கு நான் தான் காரணம், போர் தடுத்ததுக்கு நான் தான். இப்போ இருக்கிற ட்ரம்ப்பை மட்டும் சொல்ல, நான் உங்களுக்கு வந்து நிக்சன்லேருந்து சொல்கிறேன். இதை இந்த ஆணவ போக்கே அவங்க வைத்து கொண்டிருந்தாங்க, இன்னைக்கு அனுபவிக்கிறாங்க. இது வந்து ஒரு தற்காலிக சுச்சுவேஷன் தான். trump சொல்லியிருக்கிற இந்த ஐம்பது பர்சன்ட்டை வச்சுக்கிட்டு அவரால் இரண்டு மாத கேலண்டரை கூட கிழிக்க முடியாது என்னை பொறுத்த வரைக்கும்.
சீனால இன்னைக்கு ஷாங்காய் மாநாட்டில் இந்திய சார்பாக பிரதமர் NarendraModi கலந்து கொண்டார். இதுல பல்வேறு நாடுகள் அமைப்பு அதிபர்களும் வந்திருந்தாங்க. india இதுல சாதித்தது என்ன சார்?
இல்லை, இந்தியாவுடைய மிகப்பெரிய சாதனைங்கிறது வந்து அது பிரிக்ஸ்லேயும் இருக்குது, ஜி டுவெண்ட்டிலையும் இருக்குது, ஜி செவன்லேயும் இருக்குது, நேட்டோவில் மட்டும்தான் இல்லை, அண்ட் இது எஸ்சிஓவில் சம்மிட்டில் பேசுகிறாங்க. ஸோ அதுதான் மிகப்பெரிய சாதனை. ஒன்றில் இருந்தால் இன்னொன்றில் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் india எல்லோராலும் வரவேற்கப்படுகிறது. அதற்கு ரெண்டு முக்கிய காரணம். நாம் வந்து மிகப்பெரிய கன்சியூமர் மார்க்கெட்டு. ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், அப்படி நடக்கவே போகிறதில்ல, இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். நம்ம நாட்டில் பொருளாதாரமே இல்லைன்னு போயிடுச்சுன்னா கூட ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், குப்பையை தரம் பிரித்து கொடுப்பதற்கு உங்களுக்கு அதிக மன்ன மக்கள் வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து இந்தியாவில் இருப்பாங்க. அதாவது அதிக மக்கள் இங்கே இருக்காங்க, அதில் புத்திசாலிகள் இருக்காங்க, அறிவாளிகள் இருக்காங்க, சாமர்த்தியசாலிகள் இருக்காங்க, ஏழைகள், பணக்காரர்கள், இளைஞர்கள், பெருகி எப்படி பல்கி பெருகி இருக்கோம் நம்ம. பெரிய விஷயம். இந்த இந்திரா காந்தி அம்மா பண்ண மாதிரி நம்ம நாட்டினுடைய சாபமே ஜனத்தொகை தான், அதை கட்டுப்படுத்தலைன்னா தப்பாயிடும்னு நினச்சி ஒரு முட்டாள்தனமாக பையனை வேற, இப்போ பையன் பெத்த பையன் ரொம்ப அருமையான பையன் இல்லையா சஞ்சய் காந்தி, அவனை பிடிச்சி எல்லா வேலையும் பண்ணாங்க. கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி பேருக்கு ஸ்டெரிலைசேஷன் பண்ண முட்டாள்தனம்லாம் நடந்தது. நாமே நாமே நாமளே இருவர் நமக்கு எதுக்கு ஒருவர் அப்படின்லாம் முட்டாள்தனமாக நடந்துட்டு இருந்த நாடு. ஆனால் நாம் அதை போற்றினோம், பாராட்டினோம். இங்கே வந்து இஸ்லாத் சகோதரர்கள் நாற்பத்தெட்டு சதவீதம் வளர்ந்துருக்காங்க ஜனத்தொகையில், கிறித்துவர்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அப்போது இந்த நாட்டை போற்று, இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்குது. பாகிஸ்தான் மாதிரி தீவிரவாதம் இல்லை, ஸ்ரீலங்கா மாதிரி முட்டாள்தனங்கள் இல்லை. ரணில் விக்ரமசிங்கே ஒரே ஒரு எம்பி அந்த பார்ட்டியோடைய, அவரை வந்து பதவிக்கு கொண்டு வர்றாங்க. இன்னைக்கு அவரை வந்து வேற காரணத்துக்காக இந்த மாதிரி முட்டாள்தனங்கள்லாம் இருந்தது. பங்களாதேஷ் மாதிரி ஒரு தான் தோன்றித்தனம், இத்தனைக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அருமையான மக்கள், ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசு இது விதம் வந்து ரொம்ப தப்பாக இருந்தது. அதுக்கு ஒரு விதத்தில் அவங்க போற்றுகின்ற அந்த மதமும் ஒரு காரணமாக இருக்குது. அதில் அந்த போர்வையில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. பட் india அப்படி இல்லை. மதம்னா என்னன்னு தெரியும், சாதினா என்னன்னு தெரியுங்கிற மாதிரி. ஸோ உலக அளவில் எல்லாருமே இந்தியாவை போற்றி பார்க்குறது. இப்போ நாம் ஒரு திடீர்னு ஒரு ஊருக்கு போன உடனே ஒரு மிகப்பெரிய பில்டிங்கை பார்த்தா அப்படின்னு ஒரு ஆச்சரியப்படுகின்றத தொடர்ந்து செய்யக்கூடிய வகையில் india இருக்குங்கிறது தான் அதில் ஒரு பெரிய விஷயம். ஜனநாயகம் இருக்குது, அற்புதமான மக்கள் இருக்காங்க, நல்ல ஒரு வளர்ச்சியை கடந்த பதினோரு வருடமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி அடித்தளங்கள் இருந்தது, அடித்தளங்கள் இல்லாமல் இல்லை, நான் அதை ஒன்றும் மாற்றுக்கிறேன். ஸோ அதை தவிர மோடியுடைய அணுகுமுறை வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஆப்ரேஷன் சிந்தூர், நீ தப்பு பண்ண நான் வந்து அந்த ஒம்பது தீவிரவாத கும்பலை தூக்குவேன், அவ்வளோதான் என்னுடைய வேலை. உன்னை நாட்டை நாசப்படுத்துறதோ உன்னை அடிமையாக்குவதோ இதெல்லாம் என் வேலை இல்லை. நீ எப்படியுமே நாசமாக போக போகிறவன் தான், நாசாக்கு போக போகிறவன் இல்லை. அதனால் உன்னை நான் ஒன்றுமே பண்ணணுங்கிற அவசியம், தற்கொலை செய்து கொள்கிறவன் போய் நான் ஏன் கொலை பண்ணணும்? அப்போ அந்த அடுத்தது நீ ஒரு பொம்மைகளெல்லாம் அனுப்பிச்சு ஒரு வேலை பண்ண, இங்கே இருக்கக்கூடிய மக்களை சிவிலியன்ஸை தாக்கணும்னு நினச்ச நான் பதினோரு ஏர்பேஸை தூக்கினேன், இவ்வளவுதான், அதோட நான் வெளில வந்துட்டேன். பங்களாதேஷில் வந்து ஒரு முட்டாள்தனம் நடந்தது. யூனஸ்ன்னு ஒரு பெரிய அறிவாளி இருக்காரு. அந்த அறிவாளியை வைத்துக்கொண்டு பங்களாதேஷில் அமெரிக்க தளங்களை அமைக்கலாம்னு இவர் நினைச்சார், பைடன் நினைச்சாரு, trump நினைக்கல. அப்போ வந்து பங்களாதேஷில் ஒரு உடனே நாம் ரிட்டாலியேட் பண்ணியிருக்கலாம், அடித்து தூள் கிளப்பியிருக்கலாம், மூணு நாள் கூட தாங்கியிருக்காது பங்களாதேஷ். ஆனால் அப்படி செய்யாமல் பொறுமை காத்து அந்த டைமில் வக்காஃப் போர்டுனுடைய பிரச்சனை வந்து வேற விதமாக திசை திரும்பிடும்ட்டு அதை ஜேபிசிக்கு அனுப்பி விட்டுட்டு பொறுமையாக அதை டீல் பண்ணிட்டு வாங்கன்னு ஜேபிசி கிட்ட விட்டுட்டு அதற்கு பிறகு america trump மூலமாக சொல்ல வைத்தார் பங்களாதேஷ் பிரச்சனையை india பாது. இதுதான் அணுகுமுறையினுடைய எக்ஸலன்ஸ். நம்ம யாரிடம் விட்டுருக்கோம்னோ அந்த மனிதர் எட்டு வயதிலிருந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்திருக்காரு, பதினாறு பதினெட்டு வயசுல இருந்து பொது வாழ்க்கைக்குள்ள வந்திருக்காரு, பத்து வருடம் முதல்வராகவும் இப்போ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகும். இதைத்தான் உலக தலைவர்கள் விரும்புகிறாங்க. இப்போ இது ட்ரம்ப்புக்கு அவமானமா, trump வந்து தோத்து போயிட்டாரா, trump வந்து தனிமைப்படுத்தி விட்டார் அப்படின்னு பேசுவீங்களான்னு கேட்டால் அந்த நாட்டை முதல்ல நீங்கள் மதிக்க கற்றுக்கோங்க. அமெரிக்காங்கிறது ஒரு நாடு, சல்லாபிகளும் சுகபோகிகளுமா இருக்காங்க, இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறாங்க, அவங்களும் கடன் வாங்குறாங்க, நாடும் கடன் வாங்குது. ஆனால் நம்மளை விட ஒரு இருபது மடங்கு அதிக பொருளாதாரத்தில் இருக்காங்க. trump உள்ளே வர்றாரு, என்னையா நடக்குதுங்க, நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த உள்ள ஊடுருவக்காரர்களெல்லாம் தூக்கி போட்டுருவேன், நான் வந்து டேரிஃப் அதிகப்படுத்தலைன்னா எனக்கு வேற வழி இல்லை, இங்கே வந்து எல்லாரும் ஜாலியாக வாங்கிட்டு இருக்கீங்க, இந்த நாட்டுக்குன்னு ஒரு உற்பத்தி வேணும். அவர் அப்படி நினைக்கிறாரா, அது கரெக்ட், அதை முதல்ல மதிக்க கற்றுக்கொள்ளணும். ஆனால் அதுக்காக ரஷ்யாட்டேருந்து நான் ஆயில் வாங்குவேன் நீ வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற முட்டாள்தனத்தை யார் பண்ணாலும் thank you. So இப்படித்தான் ஒரு பிரச்சனையை பார்க்கணும், அணுகணும். அப்படித்தான் முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த பெருமை இந்தியாவில் இன்னும் பல வருடங்கள் இருக்கும். பாகிஸ்தானை பற்றி அவர் கருத்து சொன்னதுங்கிறது வந்து பாகிஸ்தானை பற்றி மட்டும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. தீவிரவாதத்தை ஊக்குவிப்பது, அதை அதில் ஒரு இரட்டை நிலை வைத்து கொண்டிருப்பது, அதாவது இந்த பக்கம் வந்து பேட்டரி வாங்கி கொடுத்தான்னு சொல்லி அவனை காப்பாற்றிட்டு அதுக்கப்புறம் போய் அவனை கட்டிப்பிடிக்கிறது. அவர் அவர் பேட்டரி வாங்கி கொடுத்தவராகவே இருக்கட்டும், நீங்கள் யாரை புண்படுத்துறீங்க? அந்த கூட சேர்த்த பதினாலு குடும்பத்தை புண்படுத்துறீங்க, அந்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களை புண்படுத்துறீங்க. இப்போ உங்களுக்கு அது தெரியணும். தீவிரவாதத்தில் டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடாது, பிரிவினைவாதத்தில் டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடாது. அதைத்தான் அவர் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்றார். ரெட்டை நிலை வைத்துக்காத, ஒன்னா சொல்லிடு, ஆமாய்யா நான் வெட்டுறவன் தான் சொல்லிடு, நாங்கள் பார்த்துக்கிறோம். அதை தான் தெளிவாக சொல்லியிருக்காரு. பாகிஸ்தானுக்கும் மற்ற நாடுகளுக்கும் சொல்லி தொடர்ந்து நாம சொல்லிட்டு இருக்கோம். அதாவது ரத்தமும் பாலும் ஒரே இதில் எடுத்துக்கொள்ள முடியாதுன்றதையும் ஒரு ஒற்று பொறுப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சார், trump வரி விதிப்பால தான் இப்போ இந்தியாவுடன் பார்த்தீங்கன்னா சீனா வந்துட்டு உறவு மேற்கொள்ள ஆரம்பிச்சது அப்படின்லாம் சொல்றாங்கல்ல சார்.
இல்லை இல்லைங்க, சீனாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவுங்கிறது வந்து இது திண்ணை இப்போ காலியாகவும் அண்ணனை காலி பண்ணலாங்கிற மாதிரியான கதைக்குள்ளே நடக்கிற ஒரு சாதாரணமான ஒரு விஷயந்தாங்க. சீனா வந்து நாம் நம்பக்கூடிய ஒரு தேசம்னு நான் சொல்ல மாட்டேன். சீனாவை நம்புறதை விட முட்டாள்தனம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அது முதல்ல நம்ம மனசில் எடுத்துப்போம். ஆனால் இன்னைக்கு உனக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது, எனக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது, உன்னிடம் ஒரு மக்கள் தொகை இருக்குது, என்னிடம் ஒரு மக்கள் தொகை இருக்குது. நாம் நம்மளை பாதுகாத்துக்கணும். ஐந்து சதவிகித மக்கள் தொகையை மட்டும் கொண்ட america இருபத்தி ஏழு சதவிகித உலக ஜிடிபியை கண்ட்ரோல் செய்கிறது என்று சொன்னால் அது என்னைக்கா இருந்தாலும் ஆபத்தானது. நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் துப்பாக்கி வாங்கினா திருடனை சொல்ல சொல்கிறதுக்கு தான் வாங்கியிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. ஏதாவது பேசினா இருந்தாலும் என்னை சுற்றுவான்னு நினைக்கிறது இயல்பான ஒரு மனுஷத்தன்மை தானே. அந்த மாதிரி நீங்கள் வந்து சீனாவை வந்து நீங்கள் நம்ப நம்ப சீனாவை நம்பி பிரயோஜனமே இல்லைங்க. சீனாவை நம்புறதா இருந்ததுன்னா இந்த பரமானந்த குரு கதை ஒன்று தெரியும், தேள் கொட்டி கொண்டே இருக்கும் நான் காப்பாற்றி கொண்டே இருப்பேங்கிற மாதிரியான ஒரு கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதைத்தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றிணைகிறது அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவிடம் இருக்கக்கூடிய அந்த ஆணவத்தை தூக்கி போடுறது. அந்த ஆணவங்கிறது உன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக நீ பண்ற. america எப்படி பண்ணிச்சுன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மேலே இருக்கிற பொருளெல்லாம் தான் தயாரித்து வித்துட்டு ஐம்பது ரூபாய் இருக்கிற பொருளெல்லாம் வாங்குதுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் என்ன முடிவு பண்ணிக்கிறீங்க, என் நாடு ஐநூறு ரூபாய்க்கு இருக்கிறதுக்கு மேலேயே தயாரிக்கிட்டோம், மற்றதெல்லாம் வேண்டாம்னு முடிவு பண்ணுறீங்க. அப்போ ஒரு கட்டம் வரும் இல்லையா, உங்களுக்கு இந்த ஐம்பது ரூபாய் கொடுக்கின்ற நாடுகள் உங்களுக்கு கொடுக்காம வேறு நாடுகளுக்கு கொடுத்துட்டுச்சுன்னா உன் நிலைமை என்ன ஆகும்? அப்போ அதை நீ யோசித்து தற்காத்து பண்ணியிருக்கணும். எதுக்கெடுத்தாலும் ஒரு போருக்கு நான் தான் போனேன், அந்த போர் நடந்ததுக்கு நான் தான் காரணம், போர் தடுத்ததுக்கு நான் தான். இப்போ இருக்கிற ட்ரம்ப்பை மட்டும் சொல்ல, நான் உங்களுக்கு வந்து நிக்சன்லேருந்து சொல்கிறேன். இதை இந்த ஆணவ போக்கை அவங்க வைத்து கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு அனுபவிக்கிறாங்க அனுபவிக்கிறாங்க தன்னை தற்காத்து கொள்கிறாங்க, விட்டுருங்க. ஆனால் இந்த இடத்துக்கு வரும்பொழுது அப்போ அதே மேட்டரை இந்தியாவும் சீனாவும் நினைக்கணுமா வேண்டாமா?
ஸோ நண்பர்களாக இந்தியாவும் சீனாவும் நடந்துட்டு தான் நினைக்காதீங்க. ருஷ்யாவும் இந்தியாவும் தான் உண்மையிலே ஒரு நட்பு பாராட்டி கொள்ள முடியும். சீனாவை பொறுத்த வரைக்கும் எதிரிக்கு எதிரி நண்பன்கிற அடிப்படையில் தான் மூவ் ஆகுது.
சரி, இதனால இந்த வரி விதிப்பால பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல தமிழகத்துக்கு ஒரு அளவுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்களா சார்? இது எப்படி பார்க்கறது சார்?
ஐயா, நீங்கள் இவ்வளோ நாள் நல்லா இருக்கீங்க. நான் திருப்பூரில் தான் கிட்டத்தட்ட முப்பது வருஷம் இருந்தேன். எனக்கு திருப்பூர் ட்ரேட் என்னன்னு தெரியும். ஒத்துக்கிறேன். ஒரு டாலர் எண்பத்தி அஞ்சு ரூபா வந்ததுன்னா எனக்கு வந்து அது லாபம். அதே டாலர் வந்து முப்பத்தொம்பது ரூபாய்க்கு குறைஞ்சி போச்சுன்னா எனக்கு நஷ்டம். யான் விலை அதிகமாக இருக்கும்போதெல்லாம் நீங்கள் ரேட்டு கேட்டு வாங்கியிருக்கீங்க. ரேட்டு கேட்டு வாங்கும்போது காம்படிட்டர்ஸ் உள்ளே வந்துடுவான். இப்போ நீங்கள் ஒரு ஒரு நல்ல ட்ரேடு பண்ணிகிட்டு இருக்கீங்க, சுகமாக இருக்கீங்க, கொஞ்சம் நீங்கள் கேப் விட்ட உடனே அடுத்தவன் உள்ளே வந்துடுவான். அதை நீங்கள் எதிர்கொள்ளணும். அதுதான் வியாபாரம். எப்படி தொண்ணூற்றி எட்டில் ஜெயலலிதா அம்மா சுப்பிரமணிய சாமி பேச்சை கேட்டு முட்டாள்தனமாக அந்த இப்போ வாபஸ் வாங்கி அந்த வேலையை பண்ணாங்களோ, அந்த கேப்பை நம்ம திமுக வந்து டக்குன்னு பயன்படுத்தி உள்ளே வந்து பதினாலு வருஷம் உட்காந்துட்டார். இது இயல்பான ஒரு விஷயம். அப்போ திருப்பூரில் வந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடிக்கான இது வியாபாரம் நடக்குது. அந்நிய செலாவணி நல்லா கிடைக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக நம்ம america பண்ணி கொடுக்குற எல்லா தப்பையும் சரி பண்ணிட முடியுமா? இப்போது தக்காளி விற்கிறவன் என்ன பண்ணுறான் மழை காலத்தில்? வெங்காயம் விற்கிறவன் என்ன பண்ணுறான் மழை காலத்தில்? உருளைக்கிழங்குக்கு வேணால் விட்டுருங்க, வெயிலும் கிடையாது மழையும் கிடையாது. அப்போ அதே மாதிரி இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் நீங்கள் அதை வெளில கொண்டு வரணும். ரெண்டாயிரத்தி அஞ்சில் கோட்டாவை எடுக்கும்போது கோட்டாவை கையில் வச்சுக்கிட்டு சுகபோகியாக இருந்தவனுக்கு நஷ்டம். கோட்டா இல்லாதனால புதியவர்கள் உள்ளே வந்தாங்க, லாபம். இதுதானே, இது ஒரு டிரான்சிஷன் தானே. அப்போ இதுலேருந்து எப்படி வெளில வரணுங்கிறது திருப்பூருக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உழைப்பாளிகள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் எல்லாம் சொல்லுவீங்க இல்லையா, உண்மையிலே இங்கே டுவெண்ட்டி ஃபோர் செவன் தான். அவன் யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பான். அடுத்தது என்ன பண்ணும், விடி நைட்டு வேலை செய்வான். நீங்கள் இன்னைக்கு பந்து விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு பந்துன்ட்டீங்கன்னா இன்னைக்கு விடி நைட்டு வேலை செஞ்சுட்டு ஆறு மணிக்கு வீட்டுக்கு போவான். அந்த மாதிரி உழைப்பாளிகள் இருக்கிற ஒரு இடம். ஸோ அதை வைத்து நீங்கள் பேசாதீங்க. ஆனால் மோடி என்ன சொல்ல வர்றாருன்னு சொன்னால் இதுக்கு மாற்று தீர்வு நான் பார்த்தாகணும். நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது நாடுகளில் வந்து ஃப்ரீ ட்ரேடு வந்து அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டிருக்கேன். நீங்கள் அதுக்கு அனுப்புங்க. ஓகே, பங்களாதேஷுக்கு வந்து மன்மோகன் சிங் தேவையில்லாமல் அள்ளி கொடுத்தாரு, முடிஞ்சால் அதை நான் தடுக்க பார்க்குறேன். பட் வியாபாரத்தில் நீங்கள், ஏன்னா india அப்படிங்கிற ஒரு நாட்டில் தொண்ணூற்றி ஒரு பில்லியன் ஏற்றுமதி ஆகக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வந்து இந்த திருப்பூரை மட்டும் வைத்துக்கொண்டு அதை பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தா டிமானிட்டைசேஷன் வரும்பொழுது எண்பது இருபது வந்து லீகலாகவும் இல்லீகலாகவும் நடந்தது. இருபது லீகலாகவும் எண்பது இல்லீகலாகவும் நடந்தது. அப்போ அந்த கேஷ் வச்சுட்டு ரெண்டாவது கணக்கு போட்டு வியாபாரம் பண்ணவெல்லாம் முடிஞ்சு போனான். அது இயல்பு. உன்னை யார் பண்ண சொன்னா அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் அதை பார்க்கணும். திருப்பூர் கண்டிப்பாக மேலே வந்துடும். ஆனால் மற்ற விஷயத்தை இப்போ நொய்டாவோ அல்லது வேறு சில இடங்களோ என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. இது வந்து ஒரு தற்காலிக சுச்சுவேஷன் தான். trump சொல்லியிருக்கிற இந்த ஐம்பது பர்சன்ட்டை வச்சுக்கிட்டு அவரால் இரண்டு மாத கேலண்டரை கூட கிழிக்க முடியாது என்னை பொறுத்த வரைக்கும்.